இன்னைக்கு காலையில் நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் ராகவா லாரன்ஸ் அவர்களுக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜ் ஒன்று அனுப்பியிருக்காங்க. அதில் தலைவர் என்ன சொன்னாங்க அப்படிங்கிறது பற்றி ராகவா லாரன்ஸ் வந்து ஒரு போஸ்ட் ஒன்று பண்ணியிருந்தார். அதில் லாரன்ஸ் என்ன சொல்கிறார் அப்படின்னா, தலைவரின் அன்புக்கு நன்றி. இன்று தலைவர் எனது பிறந்த நாளை மிகவும் சிறப்பானதாக்கினார் என்பதை பகிர்ந்து கொள்வதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். அதிகாலையில் எனக்கு இனிமையான வாழ்த்துக்களை அனுப்பினார். அவரது குரலை கேட்டது உண்மையிலேயே எனது நாளை மகிழ்ச்சியடையச் செய்தது. அவரது அன்புக்கும் ஆசீர்வாதங்களுக்கும் நான் என்றென்றும் நன்றியுள்ளவனாக இருப்பேன். குருவே சரணம் அப்படின்னு சொல்லி லாரன்ஸ் வந்து ஒரு ஃபேஸ்புக் பதிவு ஒன்று போட்டிருந்தார். அதாவது இன்னைக்கு லாரன்ஸ் அவர்களுடைய பிறந்தநாள். ஸோ காலையிலேயே தலைவர் வந்து லாரன்ஸ் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்லி ஒரு வாய்ஸ் மெசேஜ் ஒன்று அனுப்பியிருக்காங்க. அதுதான் லாரன்ஸும் ஷேர் பண்ணியிருந்தார். ஸோ தலைவரோட ரசிகர்கள் சார்பாக லாரன்ஸ் மாஸ்டருக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். கூடவே இப்போ தலைவர் என்ன சொன்னார் அப்படிங்கிறதையும் கேட்டுருங்க.
Happy birthday, master. God bless, God bless. Love you.